போடு, இந்த வாரம் தரமான எவிக்ஷன் இருக்கு. அது மட்டும் இல்லாம மிட் வீக் எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புமே ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஒரு வயல் கார்டு இருக்கு அப்படின்ற ஒரு ரூமர்ஸுமே வளம் வந்துட்டு இருக்கு. என்னைய பொறுத்தளவு கண்டிப்பா ரீஎன்ட்ரி கொடுத்தவங்களும் காலி ஆயிருவாங்க. மிட் வீக் எவிக்ஷன் இருந்தா இன்னொரு ஒருத்தரும் காலி ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. அன்அபிஷியல் ஓட்டுல வந்து மூணு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தாறு மாறான ஓட்டுகள் விழுந்துட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது அன்அபிஷியல் ஓட்டை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து ஆச்சரியமா இருக்கு. பார்வதி, கமருதீன் இவங்களெல்லாம் தாண்டி பாத்தீங்கன்னா திவ்யா அவர்களுக்கு தாறுமாறான ஓட்டுகள் வந்து விழுந்துட்டு இருக்கு. அவங்க தான் ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்காங்க. அப்புறமேட்டு கமருதீன் இருக்காரு. அதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா பார்வதி இருக்காங்க. ஃபோர்த்து பொசிஷன்னா ஷாக்கிங்கா இருக்கு, அரோரா இருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டு எல்லாருக்குமே நார்மலா இருக்க மாதிரி ஒவ்வொருத்தரும் அப்படி இப்படியே இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த லாஸ்ட் ஒரு மூணு டு நாலு பொசிஷன் வந்து ரொம்ப டேஞ்சர். பிரவீன் இருக்கிறப்ப நான் ஒரு வித்தியாசத்தை என்ன பார்த்தேன் அப்படின்னா, கடைசி மூணு பேர் இருந்தாங்க அன்அபிஷியல்ல, அதுக்கும் மேலதான் வந்து பிரவீன் அவர்கள் இருந்தார். திடீர்னு பார்த்தா பிரவீன் அவர்களை வந்து எவிக்ட் பண்ணிட்டாங்க. அதனால வந்து அந்த நாலஞ்சு பொசிஷன் வந்து எப்போதுமே டேஞ்சர். ஏன்னா அது எல்லாமே ஒரு பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட், அரை பர்சன்ட் ஓட்டு டிஃப்ரெண்ட்ல தான் இருக்கும். பத்தாயிரம், எட்டாயிரம், ஏழாயிரம், அஞ்சாயிரம், ஆறாயிரம் அப்படின்ற டிஃப்ரெண்ட்ல தான் இருக்கும். அதனால அஃபிஷியல்ல வந்து எப்படி வேணா ஓட்டுக்கள் வந்து மாறலாம். அதனால வந்து அது டேஞ்சர் ஜோன் அப்படின்னே சொல்லலாம். ஆதிரையை பொறுத்தளவு ஓட்டுக்கள் என்பது சுத்தமாவே இல்லை. ஒரு நான் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் நான் பார்த்தேன். அதாவது எப்படின்னா, இவங்களெல்லாம் ஏன் உள்ள விட்டீங்கன்னு சொல்லிட்டு வாட்டர் மிலானையும் கலையரசனையும் வந்து எதிர்த்து ஒரு பேசியிருப்பாங்க. ஓட்டுக்கள் ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருந்தாங்க. வியானாக்கெல்லாம் மூணாவது இடம் இருக்கும். ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல ஆதிரை தான் இருந்தாங்க. ஓட்டுக்கள் அப்படி விழுந்துச்சு. இப்ப பார்த்தா போகட்டா வரட்டா அப்படின்ற மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்க மாதிரி கடைசி பொசிஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு அவங்களோட ஃப்ரெண்டு எஃப்ஜே அவர்கள் இருக்காங்க. அப்புறமேட்டு சுபிக்ஷா, கனி, இந்த அமித் அவர்கள், அதுக்கப்புறமேட்டு கனி அப்படிலாம் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் டேஞ்சர் ஜோன்ல தான் இருப்பாங்க. மிட் வீக் எவிக்ஷன் என்பது ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அன்ஃபேர் எவிக்ஷனா தான் இருக்கும். அதாவது இந்த மேல இருக்க ஒரு அரோராவா இருக்கலாம், கனியா இருக்கலாம், இந்த மாதிரி வந்து தூக்குவாங்க. என்னை பொறுத்தளவு கனிய வாரம் வாரம் இவங்க வந்து காப்பாத்துனாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மிட்வீக் எவிக்ஷன்ல வந்து கனியை உட்கார வைக்க மாட்டாங்க. என்னைய பொறுத்தளவு மிட்வீக் எவிக்ஷன்ன்றது ஒரு அன்ஃபேர் எவிக்ஷனா பண்ணாதான் அந்த வார வீக்கெண்டும் பார்த்தீங்கன்னா பூம் ஆகும். அதனால வந்து கண்டிப்பா அதுதான் பண்ணுவாங்க. அதனால மேபி ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னா இந்த லிஸ்ட்ல நான் பாக்குறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அரோரா மட்டும்தான். மற்றபடி வேற யாரையும் எவிக்ஷன் பண்ணா அந்த அளவு இருக்காது. இப்ப சாண்ட்ரா எவிக்ஷன் பண்ணா அவங்க ஃபேமிலி ரவுண்டு அடுத்த வாரம் நடக்க போகுது, டா ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு அவங்க குழந்தைங்க வருவாங்க, பிரஜன் வருவாங்க, திவ்யா எதுவும் கேள்வி கேட்பாங்க, டிஆர்பி பிச்சுக்காங்க. சாண்ட்ரா இந்த வாரம் கன்ஃபார்ம் தூக்க மாட்டாங்க. சுபிக்ஷாவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சமூகத்தை ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருக்காங்க, அதுக்காக ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் அவங்களும் நிறைய வாரம் வந்து டேஞ்சர் சோன்ல இருந்தாங்க. ஆனால் அவங்களுமே காப்பாற்றிக்கிட்டே இருந்தாங்க. அதனால அவங்க அப்பாலாம் கண்டிப்பாக உள்ள வருவார், அது இவங்களுக்கு வேற லெவல் பூம் கொடுக்கும். அதனால சுபிக்ஷாவையும் காப்பாற்றிடுவாங்க.
எஃப்ஜே அவர்களை வந்து எதுக்கு காப்பாத்துறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது, நம்மளுக்குமே தெரியாது. அதனால வந்து டேஞ்சர் ஜோன் நான் பாக்குறது என்ன அப்படின்னா, ஆதிரை அண்ட் அரோரா இவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியில போறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்பவே அதிகமா இருக்கு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா வாட்டர் மிலான் வந்து உள்ள வராரு, அதுக்கப்புறமேட்டு துஷார் வராரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்களுமே போயிட்டு இருக்கு. அது எந்த அளவு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வந்து உள்ள வரப்போறாங்க. நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்தவரைக்கும் இந்த அன்அஃபிஷியல் ஓட்டில் பொறுத்தவரை இந்த வாரம் யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? அப்படி ஒருவேளை மிட் வீக் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா யார் வெளியில போனா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.